விவசாய பெருமக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சாறு உறிஞ்சும் பூச்சிகளை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே உள்ள வீடியோவில் வந்து புழுவை பற்றி பார்த்தோம். புழுவுக்கு என்னென்ன மருந்தடிக்கணும், மேலே மேயக்கூடிய புழு என்னது, அதை பற்றி பார்த்தோம். ஆனால் புழுவுக்கு அரிக்கிற மருந்தே வந்து சாறு உறிஞ்சும் பூச்சிகளுக்கு கேட்காது. சாறு உறிஞ்சும் பூச்சி என்னென்னா இலையோட பின்பகுதியில் இருந்து சாறை வந்து உறிஞ்சி சாப்பிடுது. அதனால் என்னன்னா இலை வந்து மஞ்சளாக மாறிடும். இலை மஞ்சளாக மாறி பசு குளோரோசிஸ் சொல்லுவாங்க இல்லையா, பச்சையம் இல்லாமல் போயிடும். பச்சையம் இல்லாமல் போச்சுன்னா வந்து உங்களுக்கு வந்து தனக்கு தேவையான உணவை வந்து தயாரிக்கிறது குறைஞ்சிரும். அதனால பார்த்தீங்கன்னா பயிரே வந்து ஒரு மாதிரி சுணக்கமாகி உங்களுக்கு வந்து ஈல்டு குறைய ஆரம்பிச்சிடும். அதனால புழு கூட வந்து பரவாயில்லைங்க, ஆனால் அந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகள் வந்து மிக மிக கட்டுப்படுத்துறது மிக மிக சிரமம். ஸோ அதுக்கு வந்து நிறைய மாலிகூல்ஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் வந்து வேளாண்பீடியா. இந்த வேளாண்பீடியா சேனலில் வந்து விவசாயம் சம்மந்தப்பட்ட அனைத்து தகவல்களையும் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் பார்க்கக்கூடியவங்க வந்து நீங்கள் வந்து அதை வந்து கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அதிக அதிகம் வேணும்னா உங்களுக்கு வேறு என்னென்ன தேவைகள் இருக்குன்றதை நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோவும் போடுவதற்கு தயாராக உள்ளோம். நன்றி விவசாய பெருமக்களே. இப்போ சாறு உறிஞ்சும் பூச்சிகளை பற்றி பார்ப்போம். முதல்ல வந்து சாறு உறிஞ்சும் பூச்சிகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசுவினி, ஏஃபின்னு சொல்லுவாங்க, அசுவினி, லீஃப் ஹாப்பர்னு சொல்லக்கூடிய தத்து பூச்சி, ஓகேங்களா. அப்புறம் வந்து த்ரிப்ஸு, அதுக்கப்புறம் மீலிபக்னு சொல்லக்கூடிய மாவு பூச்சி, அதுக்கப்புறம் வெள்ளை ஈ, ஒயிட் ஃப்ளை அப்படின்றக்கூடிய வெள்ளை ஈ. மேஜராக வந்து இதுதான் வந்து சாறு உறிஞ்சும் பூச்சிகளுங்க. இந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகளுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மருந்துகள்லாம் இருக்குது. அது என்னென்ன மருந்து அடிக்கணும் அப்படின்றத பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். அசுவினி, தத்துப்பூச்சி இது எல்லாமே இலைக்கு பின்னாடி இருந்து சாறை உறிஞ்சும். த்ரிப்ஸு பார்த்தீங்கன்னா செடியோட முனையில் இருக்கும். த்ரிப்ஸு பொதுவாக பார்த்தீங்கன்னா நெல்லில் வரும், வெங்காயத்தில் அதிகமாக இருக்கும் த்ரிப்ஸு, ரோஸில் இருக்கும், இதெல்லாம் இருக்கும். மாவு பூச்சி பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் வந்து அதிகமாக இருக்கும், சம்மரில் வந்து அதிகமாக இருக்கும். பருத்தி, அப்புறம் வந்து பப்பாளியில் வந்து மாவு பூச்சி அதிகமாக இருக்கும், டியூபரோஸில் இருக்கும். மாவு பூச்சி வந்து இப்போ எல்லா பயிர்லையும் இருக்குதுங்க. இப்போ கசாவா, அதாவது வந்து இந்த கசாவாவில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து வெள்ளை பருத்தி மற்ற எல்லாத்துலேயும் இருக்குது. இப்போ என்னென்ன சாறு உறிஞ்சும் பூச்சிகள் இருக்குது அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இமிடா குளோப்ரிட், ஓகேங்களா. இமிடா குளோப்ரிட் அப்படின்ற பேரில் வந்து 17.8% SL அப்படின்ற ஃபார்முலேஷன் இருக்குங்க. இமிடா குளோப்ரிட் எல்லாருமே வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணியிருப்பீங்க. கான்ஃபிடார் அப்படின்ற பேரில் இருக்கும் பேயர் கம்பெனியில். கான்ஃபிடாரு, அட்மயர்ன்ற இதை விட கொஞ்சம் டோஸ் கூட, அட்மயர்ன்ற பேரில் இருக்கும். இதெல்லாம் பேயர் கம்பெனியில் இருக்குது. அதை தவிர மற்ற நிறையா கம்பெனிகளில் இருக்குங்க. நான் ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். இதே கம்பெனி வாங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த இமிடா குளோப்ரிட் மருந்து வந்து நீங்கள் எந்த கம்பெனியில் கிடைச்சாலும் வாங்கிக்கலாம். 0.3 ml per litre of water, இதான் வந்து ரெக்கமெண்டட் டோஸு. ஆனால் வந்து மக்கள் வந்து கூட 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 போட்டு இப்போ அரை மில்லிலேருந்து 1 மில்லி வரைக்கும் 1 லிட்டர் தண்ணிக்கு வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் ரெக்கமெண்டட் டோஸ் வந்து வெறும் அரை மில்லி தான், 0.3 ml தான் பெர் லிட்டர் ஆஃப் வாட்டர். பூச்சி தாக்குதல் வந்து ரொம்ப குறைவாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து 0.3 ml உங்களுக்கு போதுங்க. இதே குரூப்பில் வந்து இமிடா குளோபிட் தண்ணியாக இருக்குல்ல, அதுக்கடுத்து வந்து தயாமீத்தாக்சைம் அப்படிம்பாங்க. தயாமீத்தாக்சம் அப்படின்றது 25% WG granule. இது வந்து குருணை வடிவத்தில் இருக்குங்க. இந்த தயாமீத்தாக்சிம் குருணை இது பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்க. அக்டாரா அப்படின்ற பேரில் இருக்கும். அக்டாரா அப்படின்ற பேரில் சிஞ்சன்டா கம்பெனியில் இருக்குங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா 0.25 கிராம் தான் 1 லிட்டர் தண்ணிக்கு. டேங்க்குக்கு வந்து 2.5 கிராமு. ஆனால் இதுவுமே வந்து 1 கிராம் 1 லிட்டர் தண்ணிக்கு வந்து போடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா முதல்ல கொண்டு வரும்போது ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. இப்போ டோஸு கூட்டி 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 ரொம்ப அதிகமாக கொண்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா? நான் சொல்கிறது ரெக்கமெண்டட் டோஸ் சொல்கிறேன். இது ரெண்டுமே. அதுக்கடுத்து வந்து மூணாவது வந்து பவுடர் ஃபார்மில் இருக்குங்க, SP formulation. இது வந்து அசிட்டாமி ப்ரைடுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அசிட்டாமி ப்ரைடு 20% SP ஃபார்முலேஷனில் இருக்குது. இது வந்து ப்ரைடு அப்படின்றது கிடைக்கும், அல்லது சுப்ரீமோ அப்படின்ற பேரில் இருக்குங்க. சுப்ரீமோ அப்படின்ற பேரில் இருக்கும். இதுவுமே வந்து 0.3 கிராம் தான் பெர் லிட்டர் ஆஃப் வாட்டர். இந்த மூணுமே வந்து ஒரே குரூப், நியோ நிக்காட்டினாய்டு அப்படிம்பாங்க. அந்த நியோ நிக்கோட்டினாய்டு குரூப்பில் சேர்ந்தது தான் வந்து இந்த மூணு மருந்துமேங்க. இந்த மூணில் எது வேணால் யூஸ் பண்ணலாம். நான் ஃபஸ்ட்டு சொல்கிறது வந்து எப்படி ஃபஸ்ட்டு எதை கண்டுபிடிச்சாங்க அப்படின்றத வச்சு சொல்கிறேன். முதல்ல கண்டுபிடிச்ச மாலிகுல் வந்து இமிடா குளோப்ரிட். அதே குரூப்பில் அடுத்து கண்டுபிடிச்சது வந்து தயாமீத்தாக்சைம். அதே குரூப்பில் வந்து அடுத்து கண்டுபிடிச்சது வந்து அசிட்டமாப்ரைட். இந்த மூணில் வந்து நம்ம எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே சமயத்தில் ஒரு டைம் வந்து நீங்கள் இமிடா குளோப்ரிட் யூஸ் பண்ணிங்கன்னா அடுத்த ஒரு வாரமோ அல்லது 10 நாளோ கழித்து நீங்கள் தயாமித்தாக்சம், அஸ்டமாப்ரைட் இப்படி யூஸ் பண்ணலாம். இது மூணு ஒரே குரூப்பு. இது வந்து காமன் குரூப்பு. இன்னும் இந்த மருந்து அடித்து கட்டுப்படி ஆகலை, அடுத்து ஹையர் டோஸ் போகணும் அப்படின்னா டைனோட்டிஃபிரான் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குது. இதெல்லாம் விலை கூட ஆகும். ஃபஸ்ட்டு சொன்ன மூணு மருந்து விலை கம்மியாகும். அடுத்தடுத்து போக போக விலை கூடிட்டு போகும். டைனோட்டி ஃபியூரான் 20% SG அப்படின்ற ஃபார்முலேஷன் இருக்குது. இது பிஐ கம்பெனியில் ஓசின் அப்படின்ற பேரில் இருக்கும். ஸ்டன்னர் அப்படின்ற பேரில் கூட கிடைக்குதுங்க. ஓசின் ஸ்டன்னர் பேரில் கிடைக்குது. இதுவுமே வந்து 0.3 கிராம் தான் 1 லிட்டர் தண்ணிக்கு. ஓகேங்களா? எல்லாமே 0.3லேருந்து 0.5 கிராம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து டைனோட்டிஃபெரானுக்கு அடுத்து ஃப்ளோனிக்கமைடு, ஃப்ளோனி, இதெல்லாம் ஒரே குரூப்பில் வரும். ஃப்ளோனிக்கமைடு இது வந்து 50% WG formulation.
இது வந்து உலாலா அப்படின்னு இருக்கும் யூபிஎல் கம்பெனியில். உலாலா அல்ல துந்துரா அப்படின்ற பேரில் இருக்குங்க. உலாலா வந்து நிறைய விவசாயிகள் வாங்கி அடிச்சிருப்பீங்க. 0.2 கிராம் தான் 1 லிட்டர் தண்ணிக்கு. அப்போ 10 லிட்டர் டேங்க்னா வந்து உங்களுக்கு ஒரு 2 கிராமே போதும். 5 கிராம் வரைக்கும் கூட இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. விலை வந்து கூடங்க, அதையும் பார்த்துக்குறோம். நீங்கள் பைமெட்ரோஜைன் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குங்க. இது வந்து 50% WG. இது எல்லாமே வந்து ஹை காஸ்ட்லியான மருந்து. ஏன்னா புழு மருந்து கூட நீங்கள் ஈஸியாக நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ப்ரொப்பனோஃபாஸோ ஒரு குளோரிபைரிபாஸோ சைப்பர் லேம்டா இந்த மாதிரி விலை கம்மியான மருந்தில் வந்து நீங்கள் கட்டுப்படுத்திக்கலாம். ஆனால் சாறு உறிஞ்சும் பூச்சிகளை பொதுவாக வந்து அசுவினி தத்து பூச்சிலாம் வந்து இந்த இமிடா தயால செத்து போயிடும். ஆனால் ஒரு வெள்ளை ஈ இருந்தாவோ அல்லது வந்து உங்களுக்கு வந்து மீலி பக் இந்த மாதிரி இருந்தாவோ நீங்கள் இந்த மாதிரி மாலிகுலை வந்து அடிச்சாகணுங்க. பைமெட்ரோசின் மருந்து அடிச்சாகணும். இது வந்து செஸ் அப்படின்ற பேரில் இருக்கும். ஸ்பெஷலாக வெள்ளை ஈக்கு அப்படின்னே வந்து டயாஃபென்தியூரான் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குங்க. டயாஃபென்தியூரான் இது வந்து பெகாசஸ்ன்னு சொல்லுவாங்க. பெகாசஸ் பவுட்ரு மருந்து மாதிரி இருக்கும். தண்ணியில் போட்டால் அந்த பவுச் வந்து தண்ணியில் அப்படியே கரைஞ்சிருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக வந்து வெள்ளை ஈ உங்களுக்கு அதிகமாக இருந்தது அப்படின்னா வந்து இந்த பெகாசஸ் மருந்து சேர்த்துக்கலாம். டயாஃபென்தியூரானை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து ஸ்பைரோ டெட்ரமைட் அப்படின்னு இருக்குங்க. ஸ்பைரோ டெட்ரமேட் இது வந்து 15.31% ஓடி ஃபார்முலேஷனில் வரும். ஓடியில் இது மொவான்டோன்றது பூ. நிறையா விவசாயிகள் ஜாஸ்மின் பூ, மல்லிகைப்பூ உள்ள விவசாயிகளும் வெஜிடபிள் உள்ள விவசாயிகளும் இந்த மொவான்டோ மருந்தை வந்து கட்டாயம் அடிச்சிருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மொவான்டோ வந்து சாறு உறிஞ்சும் பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுறதாக இல்லாமல் இப்போ ரீசெண்டாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்பைரோமெட்ரடிட் குரூப்பு இது வந்து செம்பேனையும் கட்டுப்படுத்துதுங்க. அதனால் வந்து இது ஸ்பைரோமெட்ரமைன்றது ஒபரானை வந்து நிறைய விவசாயிகள் வந்து ஃபீல்டில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் சொன்னது வந்து எப்படி கண்டுபிடிக்கப்பட்டதுன்ற வரிசை தான். இமிடாக்ளோபிட், தயாமித்தாக்சியம், அஸ்டமாப்ரைடு, அப்புறம் டயானோட்டிஃப்ரான், ஃப்ளோனிகமைட், பைமெட்ரஜோன், டயஃபென்துரான், ஸ்பைரோடெட்ரமைட் இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து சாறு உறிஞ்சும் பூச்சிகளை கேட்கக்கூடிய மருந்துங்க. ஓகேங்களா? இதில் முதல்ல உள்ள 3 வந்து விலை கம்மியாக இருக்கும். அடுத்து போக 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 வந்து உங்களுக்கு ரேட்டு கூட இருக்கும். நீங்கள் எடுத்த உடனே ஹையஸ்ட் டோஸு போயிட வேணாம். அவங்க கொடுத்தாலுமே நீங்கள் வெறும் இமிடா தயாமிக்ஸாம யூஸ் பண்ணியே வந்து நீங்கள் சாறு உறிஞ்சும் பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ எல்லாமே இப்போ கெமிக்கலாக சொல்கிறீங்களே, வேறு ஏதாவது பயாலாஜிக்கல் முறை இருக்கா அப்படின்னா அதுக்குமே இருக்கும். சில ஃபார்மர்ஸ் வந்து ஆர்கானிக்கலாக வந்து செய்வாங்க. அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் விவசாயம் செஞ்சீங்கன்னா நீங்கள் வந்து நீம் அசால், நீம் ஆயில் யூஸ் பண்ணலாம். நீம் ஆயில் என்ன இருக்குன்னா வேப்ப எண்ணெய். இதில் வந்து அசாடிராக்டின் அப்படின்ற வந்து ஒரு மருந்து இருக்குது. 1500 ppm இருக்குங்க நீம் ஆயிலில். இது வந்து சாறு உறிஞ்சு பூச்சிகளை வந்து ஒரு 5 மில்லி 1 லிட்டர் தண்ணிக்கு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா சாறு உறிஞ்சு பூச்சிகள் எல்லாம் கண்ட்ரோல் கிடைக்கும் ஆர்கானிக்கலாக. இல்லை உங்களுக்கு வந்து அதிகப்படியான வந்து அசுவினி, வெள்ளை பூச்சி, த்ரிப்ஸு அப்படி இருக்குன்னா மைக்ரோபியலில் பார்த்தீங்கன்னா வெர்டிசிலியம் லக்கானி அப்படின்னு ஒரு பூஞ்சானம் இருக்குது. வெர்டிசிலியம் லெக்கானி, வெர்டிசிலியம் லெக்கானி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு பூஞ்சை. இந்த பூஞ்சை என்ன பண்ணுதுன்னா போய் இந்த ஏஃபிட்ஸு, லீஃப் ஹாப்பர் இதெல்லாம் இருக்குல்ல, அதோட உடம்புல உட்காந்து அது உடம்புக்குள்ளே போய் ரத்தத்துக்குள்ளே போய் அதை செயல்பட விடாமல் வந்து அதை கொல்லுதுங்க. ஸோ பொதுவாக வந்துன்னா பப்பாளியில் உள்ள மீலிபக்கு, அப்புறம் நிறைய மீலிபக், பருத்தியில் எங்கே மீலிபக் பிரச்சனை வருதோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெர்டிசிலியம் லெக்கானியை வந்து நீங்கள் அந்த உடல் மேலே படுற மாதிரி வந்து அடிக்கணுங்க. ஏன்னா என்ன மருந்து அடிச்சிங்கனாலும் அந்த மீலிபக்கை பொறுத்த வரைக்கும் அந்த மீலி கோட்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் வந்து மருந்து உள்ளே போகாமல் தடுத்துருது. அதனால் வந்து நீங்கள் வெர்டிசிலியம் லெக்கானி அடிக்கும்போது நல்லா வந்து அந்த மாவு பூச்சி மேலே படுற மாதிரி அடிக்கணுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிவேரியா பெஸ்ஸியானா, பிவேரியா பெஸ்ஸியானா அப்படின்ற ஒரு பூஞ்சானம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து 5 கிராம் 1 லிட்டர் தண்ணிக்கு, 5 கிராம் பெர் லிட்டர் தண்ணிக்கு யூஸ் பண்ணலாம். இதுவுமே மீலிபக் ஆர் ஒயிட் ஃப்ளைக்கு யூஸ் பண்ணலாம். மீலிபக், ஒயிட் ஃப்ளை, ஏஃபிட் எல்லாம் கலந்துருந்துச்சுன்னா நீங்கள் வெர்டிசிலியம் லெக்கானி, பிவேரியா பெஸ்ஸியானா ரெண்டும் கலந்து கூட ரெண்டும் வந்து நீங்கள் வந்து இது ஒரு அரை லிட்டர் வாங்கிக்கலாம், இது வந்து ஒரு 1 கிலோ வாங்கிக்கலாம். வாங்கிட்டு ரெண்டையும் கலந்து கூட நீங்கள் வந்து கட்டாயமாக யூஸ் பண்ணலாங்க. இதனால் இந்த மாதிரி வந்து ஆர்கானிக் முறையை கையாண்டும் வந்து உங்களோட பூச்சிகளை வந்து ஸ்பெஷலி சாறு உறிஞ்சும் பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். இதில் முக்கியமான குறிப்பு எதுனா வந்து இது வந்து ஏர்லி ஸ்டேஜில் வந்து உபயோகப்படுத்தணும். Use systemic insects at early infestation stage. அதாவது வந்து செடியில் வந்து 1 அல்லது 2 பூச்சிகள் நீங்கள் கண்ணில் பார்க்கும்போதே நீங்கள் இமிடாரோ தயோமித்தாக்சியம் அடிச்சிடணும். அதே மாதிரி வந்து ரொட்டேட் கெமிக்கல், அதாவது ஒரே மாலிகுலை வந்து திருப்பி திருப்பி அடிக்கக்கூடாது. இந்த தடவை இமிடாக்ளோபிரிட் அடிச்சிரிங்க கேட்கல அப்படின்னா அடுத்த வாரம் போகிறீங்க. பொதுவாக வந்து வெஜிடபிள் விவசாயிகள் பார்த்தீங்கன்னா ஜாஸ்மின் மல்லிகைப்பூ விவசாயிகள்லாம் பார்த்தீங்கன்னா 3 நாளைக்கு ஒரு தடவை, 4 நாளைக்கு ஒரு தடவை கண்டினியூஸாக மருந்து அடிச்சிட்டு இருப்பாங்க. அவங்களாம் வந்து இந்த தடவை இமிடாக்ளோபிரிட் அடிச்சிங்கன்னா அடுத்த தடவை தயோமித்தாக்சியம் போகணும், அதுக்கடுத்த அப்புறம் டைனோட்டிஃபெரான் போகணும். இந்த மாதிரி மாற்றி மாற்றி அடிக்கணுமே ஒழிய ஒரே மருந்து அடிக்கக்கூடாது. அப்புறம் வந்து ஃப்ளவரிங் ஸ்டேஜ், அப்போ பூ இருக்கும்போது வந்து நம்ம மருந்து அடிக்கிறது வந்து கொஞ்சம் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். கூட வந்து உங்களுக்கு மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்டிக்கிங் ஏஜென்ட்டை வந்து கலந்துக்கலாம். இந்த மாதிரி மெத்தடெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி சாறு உறிஞ்சும் பூச்சிகளை கட்டுப்படுத்தி அதிக மகசூல் எடுக்கலாம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.